Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எது சம்பந்தமாக பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் நடந்த ஒரு விடயம் சம்பந்தமாகத்தான் பார்க்க போகிறோம். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் சம்பந்தமாக பார்க்கின்ற பொழுது தமிழரசு கட்சியில் வந்து சில குழப்பங்கள் காணப்பட்டன. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். தமிழரசு கட்சியினுடைய அந்த EPDP உடனான அந்த ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவித்ததிலிருந்து நிறைய பிரச்சனைகள் தொடர்ந்து எழுந்த வண்ணம் இருந்தன. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு காரணத்தை காட்டியே தமிழரசு கட்சியின் பல சபைகளில் வந்து தமிழரசு கட்சியே அதற்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை தெரிவித்திருந்தார். தமிழரசு கட்சியினுடைய சில உறுப்பினர்களே தமிழரசு கட்சிக்கு எதிரான நிலைப்பாட்டை தெரிவித்திருந்தார்கள் என்றது எல்லாரும் அறிஞ்ச விஷயம். அதில் சில சபைகளில் அவர்கள் தமிழரசு கட்சிக்கு எதிரான வாக்களிக்கின்றார்கள், சில சபைகளில் நடுநிலை வகிக்கின்றார்கள். அப்போ இவ்வளவு விடயங்களுமே இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழரசு கட்சி சம்பந்தமாக நடைபெற்றது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதில் இன்னொரு முக்கியமான விடயம் பற்றி பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த திருகோணமலை மாவட்டத்தின் திரியாய வட்டாரத்தில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக நேரடியாக போட்டியிட்டு வட்டார பிரதேச சபை உறுப்பினராக அற்புதராஜா தனுசன் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். இந்நிலையில் அண்மையில் இடம்பெற்ற குச்சவெளி பிரதேச சபை தவிசாளர் தெரிவில் தமது அதிருப்தியினை அற்புதராஜா தனுசன் உட்பட தமிழரசு கட்சி உறுப்பினர்கள் நால்வர் வெளிப்படுத்தியிருந்தனர். இதன் அடிப்படையில் தற்போது குச்சவெளி தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டவர் தனக்கு இந்த தமிழரசு கட்சியின் 4 உறுப்பினர்களால் உயிரச்சுறுத்தல் இருப்பதாகவும் குறித்த நால்வரும் சபைக்கு வந்தால் தனக்கு ஆபத்து என்று கூறி புல்மோட்டை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றை மேற்கொண்டுள்ளதாக பிரதேச சபை உறுப்பினர் அற்புதராஜா தனுசன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். எனவே இவ்விதம் மேற்கொள்ளப்படும் பழிவாங்கல்கள் இனியும் தொடருமா என பிரதேச சபை உறுப்பினர் அற்புதராஜா தனுசன் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். இதில் அற்புதராஜா தனுசன் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்கிறார் என்று பார்த்தீங்கன்னா, இனிவரும் காலங்களில் எங்களுடைய அன்றாட வாழ்க்கையையும் இது பாதிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. அதில் அவர் முறைப்பாடு பதிவு செய்கின்ற பொழுது என்னுடைய தந்தை முன்னாள் போராளி என்கின்ற விஷயத்தையும் அவர் அதில் குறிப்பிட்டிருந்தார். ஆகவே இதனால் பல விடயங்கள் தொடர்பாகவும் நாங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது என்கின்ற பொருள்பட அற்புதராஜா தனுசன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தமிழரசு கட்சி சம்பந்தமான பல விமர்சனங்கள் எழுந்துக்கின்ற இந்த சூழ்நிலையில் தமிழரசு கட்சி சம்பந்தமாக இந்த குச்சவெளி பிரதேச சபையினுடைய தவிசாளர் செய்திருக்கின்ற முறைப்பாடானது தமிழரசு கட்சிக்கு இன்னும் ஒரு தடங்கலாக அல்லது இன்னும் ஒரு பின்னடைவாக இருக்கின்றது. தமிழரசு கட்சி சம்பந்தமான விடயத்தை, தமிழரசு கட்சி உறுப்பினர் சம்பந்தமான விடயத்தை தான் வெளிப்படுத்தி இருக்கின்றார். இன்னுமே தொடர்ந்து பார்க்கலாம், இது தொடர்பாக போலீசார் என்ன நிலைப்பாட்டை பதிவு செய்கின்றார்கள், தொடர்ந்துமே போலீசார் என்ன நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றார்கள் என்ற விடயம் தெரிய வந்த பிறகுதான் இது தொடர்பான மேலதிக விடயங்கள் தொடர்பாக நாங்கள் ஆராய முடியும். அடுத்ததாக இந்த காணாமல் ஆக்கப்பட்டோருடைய போராட்டங்கள் தொடர்ந்துமே இடம்பெற்று வருகின்றன. அவர்கள் கூறுவது என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, தங்களுடைய உறவுகளுக்கு என்ன நேர்ந்தது என்ற விடயத்தை தங்களுக்கு சொல்லுங்கோ என்ற விஷயத்தை அவர்கள் தொடர்ந்துமே சொல்லிக்கொண்டும் தங்களுடைய போராட்டங்களை முன்வைத்து கொண்டும் இருக்கின்றார்கள். அந்த விதத்தில் இந்த காணாமல் ஆக்கப்பட்டதாக கூறப்படும் நபர்கள் சம்பந்தமான ஒரு விஷயம் ஒன்று வெளிவந்திருக்கின்றது. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காணாமல் ஆக்கப்பட்டதாக கூறப்பட்ட நபர் ஒருவர் பிரித்தானியாவில் இருப்பதாக தங்களுக்கு தகவல் கிடைத்ததாக காணாமல் போனோர் அலுவலகத்தின் தலைவர் கூறியதாக மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய சிவில் சமூக செயற்பாட்டாளர் ரஜினி ஜெயபிரகாஷ் தெரிவித்திருக்கின்றார். ஒரு தனியார் ஊடகம் ஒன்றில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையே அவர் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கின்றார். இது தொடர்பாக அவர் சில விஷயங்களையும் இந்த காணொலியில் வந்து தெரிவித்திருக்கின்றார். அதில் முக்கியமான சில விஷயங்கள் தொடர்பாக நாங்கள் பார்க்கலாம். அவர் என்ன சொன்னாரோ அந்த விஷயத்தை அப்படியே பார்க்கலாம். தற்போது வரை காணாமல் போனோர் அலுவலகம் மூலமாக 21 பேர் வரை கண்டுபிடித்துள்ளோம். தான் வரும்போது தான் இதை உறுதிப்படுத்திவிட்டு வந்தேன். தற்போது 21வது நபராக கண்டுபிடிக்கப்பட்டவர் பிரித்தானியாவில் இருப்பதாக தகவல் கிடைத்துள்ளது என்று காணாமல் போனோர் அலுவலகத்தின் தலைவர் எனக்கு தெரிவித்தார். காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகம் தற்போது பலவீனம் அடைந்துள்ளது. ஆளணி பற்றாக்குறையும் ஏற்பட்டுள்ளது. தற்போது நாங்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்காக போராடுவதா, ஆளணி பற்றாக்குறைக்காக போராடுவதா என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது என்கின்ற விடயத்தையும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இது தொடர்பாக அவர் பேசுகின்ற பொழுது நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தார். அதில் குறிப்பாக அவர் ஒரு விஷயத்தை திருப்பி திருப்பி சொன்னார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, மரணச் சான்றிதழை கேட்கின்றார்கள் இவர்கள் காணாமல் போன அலுவலகத்திலிருந்து. இப்போ மரணச் சான்றிதழ் எங்களுக்கு ஏன் நாங்கள் மரணச் சான்றிதழ்களை கொடுக்கணும்? நாங்கள் கேட்குறது வந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான சான்றிதழ்கள், காணாமல் ஆக்கப்பட்டதற்கான சான்றிதழ்கள். இவர்கள் மரணச் சான்றிதழ் காணாமல் ஆக்கப்பட்டது வேறு, மரணச் சான்றிதழ் எடுத்தால் ஒரு இறந்து போனவருக்கு தான் மரணச் சான்றிதழ் எடுக்கணும். அது தொடர்பான விளக்கத்தையும் அவர் அளித்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த ஐநா ஆணையாளர் வோல்கர் டர்க் அவர்களோட நடந்த சந்திப்பு திருப்திகரமாக இருந்தார் கேட்டதுக்கு அவர் சொன்னார், அந்த சந்திப்பு வந்து அவர் தனக்கு நேரம் ஒதுக்கின ஆட்களை சந்திக்கிறதை விட எங்களுடனான ஆட்களை சந்திச்சிருந்தார். கிட்டத்தட்ட 10 பேரை மட்டும்தான் சந்திப்பார்னு சொன்னார்கள். ஆனால் அவர் நிறைய பேரை சந்தித்து தன்னுடைய கருத்துக்களை அவர் பகிர்ந்து கொண்டிருந்தார். மக்களும் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருந்தார். ஆனால் அவர் கொழும்புக்கு சென்றா பிறகு சொன்ன கருத்து தான் ஊடகங்கள் வாயிலாக கேட்கின்ற பொழுது ஒரு உள்ளக பொறிமுறை ஊடாக இதற்கான தீர்வினை பெற்றுத் தருவோம் என்று கூறியிருந்தார். அதில் தான் நாங்கள் ஏற்புடையவராக இருக்கவில்லை என்கிற விஷயத்தையும் அவர் பதிவு செஞ்சிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த 20 பேரை கண்டுபிடித்தோம் என்று சொல்கின்றார்கள். அப்போ 21வதாக இருக்கிறவர் இப்போ வெளிநாட்டில் இருக்கிறார் என்ற விஷயத்தையும் அவர்கள் பதிவிட்டிருந்தார்கள். ஆனால் இப்போ 20 பேரை கண்டுபிடித்தா அந்த 20 பேருக்குமான விடயங்களை நீங்கள் சொல்லுங்க என்று கேட்டெடுத்த அதில் வந்து ஒருவர் வந்து பிரித்தானியாவில் இருக்கிறார் என்றும், அது மட்டும் இல்லாமல் இன்னொரு குறிப்பிட்ட 3 4 பேர் வந்து அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்ற விஷயத்தை அவர் சொல்லிட்டு, ஏனையவர்கள் உயிரோடு இருக்கின்றார்கள், ஆனால் அவர்கள் தங்களுடைய விடயங்களை தங்களுடைய உறவினர்களை சொல்ல வேண்டாம், தாங்கள் உயிரோடு இருப்பதாகவும் தங்கள் சம்பந்தப்பட்ட விடயங்களையும் தங்கள் உறவினர்களுக்கு சொல்ல வேண்டாம் என்று சொன்னதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏன் அவர்கள் அப்படி சொன்னார்கள்? அது சம்பந்தமான விடயத்தை அவர் கேட்ட பொழுது, எங்களுடைய மனைவி அல்லது கணவன் ஏதாவது ஒருவர் வந்து இப்போ இன்னொரு மறு திருமணம் முடிச்சிருந்தால் நாங்கள் உயிரோடு இருப்பது வந்து அவர்களுடைய வாழ்க்கைக்கு அசௌகரியமாக இருக்கும், அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கும் அது அசௌகரியமாக இருக்கும் என்ற விஷயத்தை அவர்கள் தெரிவித்திருந்தார்கள் என்று அந்த காணாமல் ஆக்கப்பட்ட அலுவலகத்திலிருந்து தெரிவிக்கப்பட்டது. இருந்தாலும் கூட இந்த விஷயம் நாங்கள் ஒத்து போயிருந்தோம், இது ஒரு நியாயமான விஷயமாக இருந்தது. இருந்தாலும் கூட இந்த சட்ட ஏற்பாடுகள் தொடர்பாக அவர்கள் பேசுகின்ற பொழுது காணாமல் ஆக்கப்பட்ட அலுவலகத்தின் இந்த சட்ட ஏற்பாடுகள் என்ன சொல்லுதுண்டா, அந்த குறிப்பிட்ட காணாமல் ஆக்கப்பட்ட நபர் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த விடயம் தொடர்பாக அவருடைய மனைவிக்கு கூட சொல்லக்கூடாது என்ற விஷயத்தான் சொல்லுது. அப்போ இந்த சட்ட ஏற்பாடுகளை நாங்கள் திருத்தணும். அதை திருத்துறதன் மூலமாகத்தான் இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் சம்பந்தமான ஒரு நியாயத்தை நாங்கள் அவர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க முடியும் என்கின்ற பொருள்பட நிறைய விடயங்களை அவர் பகிர்ந்து கொண்டார். உண்மையிலேயே காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் கேட்கின்ற விடயம் அவர்கள் உறவுகளுக்கு என்ன நடந்தது என்கிற விஷயத்தான் அவர்கள் தொடர்ந்துமே கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் வந்து அவர்களுக்கான பணத்தை கேட்கவில்லை, அவர்கள் நஷ்ட ஈடு வழங்குகின்ற என்று தொடர்ந்துமே அரசாங்கம் கூறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் அவர்கள் கேட்டது வந்து இந்த நஷ்ட ஈடு இல்லை, அவர்களது உறவுகளுக்கு என்ன நடந்தது என்கின்ற விஷயத்தான் அவர்கள் தொடர்ந்துமே இன்று வரையிலும் அவர்களது ஒவ்வொரு போராட்டங்களிலும் முன்னெடுத்து கொண்டிருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த செம்மணியில் நடந்த அணையா விளக்கு போராட்டம் எல்லாருக்குமே தெரியும். செம்மணி மனித புதைகுழிகளுக்கு சர்வதேச நீதி கோரியும் சர்வதேச நியமங்கள் என்ற அடிப்படையில் அந்த அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று தெரிவித்தும் இந்த அணையா விளக்கு போராட்டம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த போராட்டம் சம்பந்தமாக அந்த போராட்டத்தினுடைய ஏற்பாட்டாளர் ஒரு தனியார் ஊடகத்துக்கு வழங்கின நேர்காணலில் பல விஷயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், இந்த போராட்டத்தை வந்து மக்கள் தன்னார்வ அமைப்பு என்ற ஒரு அமைப்பு செய்திருந்தது. அந்த தன்னார்வ அமைப்பின்ற செயற்பாட்டாளர் மருத்துவர் உதயசீலன் கற்கண்டவர்கள் முக்கியமான பல விஷயங்களையும் தெரிவித்திருக்கின்றார். அதில் அவர் குறிப்பாக இந்த அணையா விளக்கு போராட்டம் என்கின்ற பெயர் வர காரணம் என்னென்றால், இது ஒரு அடையாளமாக எங்களுக்கு இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த சிப்பாய் கலவரம் என்கின்ற ஒரு விடயம் நடைபெறுவதற்கு முன்பு சப்பாத்தி கலவரம் என்கின்ற ஒரு விஷயம் வந்து நடைபெற்றிருந்தது. சப்பாத்தி போராட்டம் என்கிற விஷயம் இந்தியாவில் நடைபெற்றிருந்தது. அந்த போராட்டம் சம்பந்தமான விளக்கத்தை கொடுத்து அதை ஒத்த ஒரு போராட்டமாகத்தான் இது இருந்தது என்கிற விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். அது உண்மையிலேயே ஒரு அமைதி வழி போராட்டமாக இருந்தது. இந்த போராட்டத்தின் முக்கிய நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஐக்கிய நாடுகளுடைய மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் அவர்களிடம் எங்களுடைய இந்த நிலைமைகள், தமிழ் மக்களுக்கு இந்த செம்மணி மனித புதைகுழி சம்பந்தமாக கிடைக்க வேண்டிய நீதி போன்ற விடயங்களை சர்வதேச அளவில் எடுத்து கூறுவதற்காகத்தான் நாங்கள் இந்த விஷயங்களை செய்திருந்தோம். வோல்கர் டர்க்கர் அவர்களும் இது சம்பந்தமான விடயப்பரப்பில் கலந்துரையாடி இருந்தார். அதற்கு பிறகாக இது சம்பந்தமாக சர்வதேச நீதி ஒன்று கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையும் எங்களுக்கு வந்திருக்கின்றது. இனி வரும் காலங்களில் இது தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் நோக்கி நாங்கள் முன்னகர வேண்டும் என்றும் அவர் சொல்லியிருந்தார். அதற்கு அந்த நேர்காணலை செய்பவர் வந்து ஒரு விஷயத்தை கேட்டிருந்தார். 2012 இருந்து தொடர்ந்துமே இந்த சர்வதேச நீதிக்கான ஒரு போராட்டம் வந்து இருந்து கொண்டே இருக்கின்றது. இன்னுமே பல அழுத்தங்கள் வந்து கொடுக்கப்பட்டாலும் கூட இன்னுமே அது தொடர்பான எந்த ஒரு முன்னேற்றகரமான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை. அப்போ இந்த முன்னேற்றகரமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவில்லை என்கின்ற பொழுது மீண்டுமே சர்வதேசத்தை நாடினால் கிடைக்கும் என்று நம்புகின்றீர்களா என்று கேட்கின்ற பொழுது அவர் சொல்கிறார், செயற்பாட்டாளர் சொல்கிறார், அவர் கிடைக்காது கிடைக்காது என்று நாங்கள் சும்மா இருக்க முடியாது. தொடர்ந்துமே இது சம்பந்தமான கேள்விகளை சர்வதேசத்தை நோக்கி முன்வைத்தால் தான் எங்களுக்குரிய ஏதாவது ஒரு விடயம் வந்து எங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு இதை தவிர்த்து வேறொரு வழிகளும் இல்லை. ஏண்டா சர்வதேச விசாரணை, சர்வதேச நீதி என்கின்ற விடயம் நோக்கித்தான் மக்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இதை தவிர்த்து நாங்கள் வேறு ஒன்றுமே செய்ய முடியாது. சர்வதேச நீதி தான் எங்களுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு வழி என்ற பொருள்பட அந்த செயற்பாட்டாளர்கள் தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பல விஷயங்களையும் அவர் அதில் குறிப்பிட்டிருந்தார். அமைச்சர் சந்திரசேகரை பேசுவதற்கு அனுமதித்திருக்க வேண்டும். அவரை வெறும் அமைச்சராக மட்டும் நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. தற்போதைய அரசாங்கத்தோடு பல காலம் இருந்து செயற்பட்டு வருபவர். எனவே அவர் கூறும் கருத்துக்களின் மூலம் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை அறிந்து கொள்ள முடியும். மாறாக அது ஒரு அமைதி வழி போராட்டம். அப்படி இருக்கையில் ஒரு முக்கிய பிரதிநிதியாக ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வரும்போது இவ்வாறான பிரச்சனைகள் வரும்போது அவர் குறித்த இடத்திற்கு வராமலும் போகலாம் எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது சம்பந்தமாக பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்ததை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியே இருந்தது. குறிப்பாக காணாமல் ஆக்கப்பட்ட சங்கத்தினுடைய தலைவி கூட சொல்லியிருந்தார், சந்திரசேகரம், அமைச்சர் சந்திரசேகரம் அவர்களை பேச விட்டிருக்க வேண்டும். காரணம் என்று பார்த்தீங்கன்னா அமைச்சர் சந்திரசேகரத்தின் அந்த வார்த்தைகள் கூட ஒரு வலுவாக இருந்திருக்கும். அதாவது இங்கே ஒரு நாட்டினுடைய அமைச்சர் அவர்கள் வந்து இந்த விடயத்துக்கு வலு சேர்த்திருக்கின்றார் என்ற விடயம் ஒரு பக்கம் இருக்கு. அவர் பேச விட்டிருந்தால் அந்த விடயமும் அவர் வந்ததும் கூட அந்த போராட்டத்திற்கு ஒரு வலுவாக அமைந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விதத்தில் பார்க்கின்ற பொழுது இந்த போராட்டத்தில் இந்த பிரச்சனைகள் நடந்தால் வோல்கர் டர்க்கர் அவர்கள் இங்கே வருவதற்கான சாத்தியக்கூறுகள் குறைந்திருக்கும். இப்போ அவர் வந்து பார்த்துட்டு போறார், அது வேறு விஷயம். ஆனால் இந்த போராட்டத்தில் வந்து குழப்பங்கள் நடைபெறுகின்ற பொழுது அது இன்னுமே கொஞ்சம் பாதுகாப்பை குறைத்திருந்தார். உதாரணமாக தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவர் CVK Sivagnanam அவர்கள் அங்கே வருகை தந்திருந்தார். பாராளுமன்ற உறுப்பினர் sanakiyan அவர்கள், ஆளும் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், ஆளுங்கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீபன் மற்றும் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் வருகை தந்திருந்தார்கள். அவர்கள் அங்கே விரட்டி அடிக்கப்பட்டிருந்தார்கள். அதில் வந்து சிலர் அரசியல் காரணங்களுக்காக இதை செயற்படுத்துவதனால் இதில் வந்து மக்கள் வந்து தங்களுடைய அதிருப்தியின் காரணமாகத்தான் அவர்களை விரட்டி அடித்திருப்பார்கள். அது வேறு விஷயம். ஏண்டா இங்கே மக்கள் தொடர்ந்துமே தமிழரசு கட்சி மீதோ அல்லது இந்த தேசிய மக்கள் சக்தி மீதோ நம்பிக்கை வைத்து வைத்து வைத்தே சலிப்படைந்து விட்டார்கள். ஆகவே மக்கள் அதை விரட்டி அடித்ததற்கான காரணம் வந்து மக்கள்கிட்ட இருந்த ஒரு நம்பிக்கையின்மை. அது ஒரு பக்கம் இருக்க, இப்போ இந்த இவர்கள் அதாவது வந்து அரசியல் ரீதியாக இந்த விடயம் நடந்திருக்குமாக இருந்தால் அது உண்மையிலேயே ஒரு பாதுகாப்பு குறைபாட்டை ஏற்படுத்தியிருக்கும். அப்போ அந்த பாதுகாப்பு குறைபாடு எங்கே போய் நிற்கும்னு பார்த்தீங்கன்னா வோக்கர் டேக்கர் அவர்களுடைய வருகையை தடுத்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆகவே இது தொடர்பான பல விமர்சனங்களும் இதில் முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த போராட்டத்தை குழப்புவதற்காக நடைபெற்ற சம்பவங்கள் தொடர்பாக அந்த சம்பவம் தொடர்பாகத்தான் அந்த அமைப்பினுடைய செயற்பாட்டாளரும் வந்து தன்னுடைய பக்க கருத்துக்களை அவர் தெரிவித்திருந்தார். உண்மையிலேயே இந்த விமர்சனங்கள் பலராலும் முன்வைக்கப்படுகின்ற ஒரு விமர்சனமாகத்தான் இருக்கின்றது.